கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு நெருங்கி அவரோடு உறவாடக்கூடிய நேரங்கள் மிகவும் விலைமதிப்பற்றது என்பதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உணர வேண்டும். தேவ சமூகத்தில் வேதத்தை படித்து சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய காரியம்தான் நமக்கு வலிமையானது மற்றும் வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அது ஒரு திறவுகோலாக இருக்கிறது என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் முதலாவது அதில் தேறுகிறான். நற்கிரியை செய்வதற்கு அவன் தகுதி உள்ளவனாக மாறுகிறான். அது கடிந்துதலுக்கும் சீர்திருந்துதலுக்கும் அந்த வார்த்தையானது நீதியை வெளிப்படுத்துகிறது. அது நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் புரோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர வேண்டும். தேவன் மேல் கவனம் செலுத்தத்தக்கதாக நாம் ஒவ்வொரு நாளும் அதற்கான நேரத்தை ஒதுக்குவது மிகவும் முக்கியமான காரியமாகும். நீங்கள் அனுதினமும் இவ்வகையில் நாம் தேவனோடு நெருங்கும் போது நம்முடைய ஆழ்மனதில் நம்மை அமிழ்த்து கொண்டிருக்கக்கூடிய பலவிதமான போராட்டத்திலிருந்து நிச்சயமாக வேத வார்த்தை நம்மை விடுவித்து நம்மை தேவனோடு நெருங்குவதற்கு ஒரு திறவுகோலாக அமையும் என்பதை விசுவாசித்து தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். அல்லேலூயா.